ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? மறக்காமல் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் பதினாறு. ஹலோ, என் அத்தான் அப்படிப்பட்டவர் இல்லை. ஆள் பார்க்க லட்சணமாக ஸ்மார்ட்டாக இருக்கார். அதனால் சும்மா யாராவது இயல்பாக பேசினா உடனே வலிகிறதா சொல்வீங்களா? மொட்டையும் சொட்டையுமா கருப்பாக குண்டா கையுங்காலுமா இருந்தால் பொண்ணுங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க என்று அவனை பார்த்தபடியே சொல்ல, அவள் தன் உருவத்தை தான் கேலி செய்கிறாள் என்று புரிந்த போதும் கண்டு கொள்ளாமல், அப்ப அனுபவிங்க, நான் எதற்கும் காரணம் இல்லை என்றான். அது சரி, உங்கள் தம்பி பின்னாடி எத்தனை பொண்ணுங்க அலைஞ்சாங்க? ஏன் அவனும் தான் ஒருத்தி பின்னாடியே சுத்தினா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது என்று சொல்லி வாய் மூடுமுன் அவள் கன்னத்தை பதம் பார்த்து இருந்தது அவன் கை. ஐயோ என்று கன்னத்தை பிடித்தபடி அவள் அலற, அவளை நோக்கி வந்தவன் அவள் அருகே குனிந்து, ஏய் இங்கே பாரு, என் தம்பியை பற்றி நீ பேசுறது இதுதான் கடைசியாக இருக்கணும் என்று கர்ஜித்தவன் வெளியே கோபமாக போய்விட்டான். மேலே நடந்த சண்டை சத்தம் கேட்டாலும் என்ன பேசுகிறார்கள் என்று கீழே கேட்கலை. ஆளி அரைந்தது கேட்டது. என்னத்த கல்யாணம் என்னத்த கல்யாணமான அன்றே இந்த அடி அடிக்கிறாரு என்று பொற்கொடி பதற, அவன் குணம் தெரியாமல் பொண்டாட்டி என்ற சலுகையில் ஏதாவது பேசியிருப்பா, அதுதான் நல்லா கொடுத்துட்டான் என்றார் அழகம்மை. அவருக்கு மகனின் குணம் தெரியும். என்னதான் விரும்பி கல்யாணம் பண்ணினாலும் சொன்னதற்கு எல்லாம் தலையாட்டும் குணம் கொண்டவன் இல்லை இவன். கன்னத்தில் அடித்த அடி தாங்காமல் அலறியவள் அப்படியே கன்னத்தை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள். என்ன நடந்தது என்று பேசின பேச்சை திரும்ப ஞாபகப்படுத்திய போதுதான் அவனை பற்றி நக்கல் அடித்தது அவனை பற்றி நக்கல் அடித்த போது கூட கண்டுகொள்ளாதவன் அவன் தம்பியை பற்றி பேசிய போது வெகுண்டு எழுந்து அடித்தான். அப்போதுதான் அவள் செய்த தவறு அவளுக்கு புரிந்தது. இறந்து போன ஒருத்தரை பற்றி தவறா பேசினது தப்பு தானே, அது நல்ல பண்பு இல்லையே என்று தன்னையே நொந்து கொண்டாள். இதுதான் அவள் குணம். பொதுவாக சாந்தி வைத்தியநாதன் இருவருமே பெண்களை அதை செய் இதை செய்யாதே என்று சொல்வது இல்லை. அதே சமயம் தவறு என்று படுவதை உடனே திருத்தி விடு விடுவார்கள். இவர்களும் தவறு என்று புரிந்தால் அடுத்த நிமிடமே மன்னிப்பு கேட்டு விடுவார்கள். இரவு உணவு நேரம். எப்போதும் மகன்கள் சாப்பிடும்போது உடன் நின்று பரிமாறுவார் அழகம்மை. சின்ன மகன் இறந்த பிறகு அறையை விட்டே வராதவர் இன்றுதான் வந்திருந்தார்.
இப்போது அறைக்குள் தான் இருந்தார். ஆலி வரம்பன் தம்பியிடம் தொழில் பற்றி பேசிக்கொண்டே சாப்பிட்டவன், லக்ஷ்மிமா மேலே அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டீங்களா என்றான். கொடுத்தாச்சு தம்பி என்றார். அவன் மேலே தன் அறைக்கு சென்று விட்டான். ஏன் கீழே வந்து சாப்பிட மாட்டாளாமா என்று பொற்கொடி கணவனிடம் கேட்க, உனக்கு தேவையா இது? நம்ம கல்யாணம் நடந்ததே அண்ணனால தான். அவர்தான் அம்மாவை சமாதானப்படுத்தி நம்ம கல்யாணத்தை உங்கள் வீட்டு எதிர்ப்பை மீறி கல்யாணம் பண்ணி வைத்தார். அதை மறந்துடாதே என்றான் கண்டிக்கும் குரலில். பொற்கொடி வாயை மூடிக்கொண்டாள். ஆலி தன் அறைக்கு சென்றபோது யாழ்நிலா சாப்பிட்டு விட்டு தன்னோட லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு அமர்ந்தாள். அவளை பார்த்த ஆலி, சாப்பிட்டியா என்றான். ம் என்ற யாழ்நிலா, சாரி, நான் அப்படி பேசி இருக்கக்கூடாது என்றாள் தலை குனிந்தபடி. ம் ம் என்றவன் அறையை விட்டு வெளியே போனவன் தோட்டத்திற்குள் சென்றான். அவன் மனதில் ஆயிரம் குத்தூசிகள் கொண்டு குத்துவது போல் வலித்தது. அவனால் வாய்விட்டு அழுக முடியாது. அடுத்தவரிடம் சொல்லி ஆறுதல் தேட முடியாது. இயல்பாகவே அப்படி செய்யும் குணம் கொண்டவன் இல்லை ஆலி. எதையும் தனக்குள் போட்டு புதைத்து கொள்ளும் ரகம். அவனுக்கு இருக்கும் பிரச்சனைகள் பத்தாது என்று தங்கையின் கணவன் வேறு பிரச்சனை பண்ணி தங்கச்சியை விட்டுட்டு போய்விட்டான். பாவம், அவள் பிள்ளைகள் அம்மா இல்லாமல் தடுமாறுவார்கள். அவள் மாமியார் நாத்தனார் ரெண்டு பேரும் வேஸ்ட் பீஸ். அது ஓரளவு தாமரை புருஷனுக்கு தெரியும். கணபதி நல்லவன் தான், எடுப்பார் கைப்பிள்ளை. அம்மா தங்கை சொல்வதற்கு தலையாட்டுவான். மற்றபடி பெரிதாக குறை சொல்ல முடியாது. ஆனால் அவன் ஓரளவு சம்பாதிக்க ஆலிதான் காரணம். அவன் பொறுப்பில் அவனால் நிறைய வியாபாரம் அவனுக்கு நடக்குது. இப்ப நினைத்தால் கூட அவனோட வியாபாரத்தை இவனால் முடக்க முடியும். இது கணபதிக்கும் தெரியும். ஆனாலும் கெத்து காட்டுகிறான் வீட்டு மாப்பிள்ளை என்ற பந்தா. மற்ற விஷயத்தில் விட்டு கொடுக்கலாம், என் திருமண விஷயத்தில் தலையிட்டால் எப்படி பொறுத்து போக முடியும்? என்னதான் மாமன் மச்சான் என்றாலும் அவரவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மூக்கை நுழைக்க கூடாது. அவரவருக்கு அந்தரங்கமான வாழ்க்கை உண்டு. பெற்றவர்களும் கூட பிறந்தவர்களும் அதில் தலையிட முடியாது. பதினைந்து வயதில் அப்பா இறந்தபோது கூட நான் இப்படி தடுமாறவில்லை. என் அம்மா இரும்பு மனுஷி, தடுமாறலை. இன்று புத்திர சோகத்தில் என் அம்மா புத்தி கலங்கி இருக்கிறார். எப்பவுமே சின்ன சின்ன கோட்டிற்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டால் அதுதான் பெரிதாக தெரியும். அதே மாதிரிதான் பிரச்சனையும். பத்து நாளாக சாப்பிடாமல் தூங்காமல் கிடந்த அம்மா இன்று அதை மறந்து பல மணி நேரம் என் திருமணத்தை பற்றி நினைத்து கொண்டு இருக்கார். இனி தங்கை வீட்டோடு இருக்கும் கவலை வேறு இருக்கும். மகளின் இழப் மகனின் இழப்பு சற்று பின்னோக்கி போகும். இதுவும் நல்லதுதான். இறந்த மகனுக்கு கவலைப்படுவதை விட உயிரோடு இருக்கும் மற்ற பிள்ளைகளை பற்றி நினைப்பார்.
வெகு தூரம் நடந்து வந்ததை அப்போதுதான் உணர்ந்தான். திரும்ப வீட்டை நோக்கி நடந்தான். வெளியே கார் ஷெட்டில் மருது படுத்திருந்தான். மேலே படியேறி அறைக்கு சென்றான். யாழ்நிலா ஏதோ படித்து கொண்டு இருந்தாள். அவளை பார்த்தவன் பெருமூச்சு விட்டான். இவள் ஒன்றும் பயந்தவள் இல்லை, வாய் ஜாஸ்திதான், இன்னும் இவ கூட நிறைய போராட வேண்டி வரும் என்று நினைத்தவன் பெருமூச்சு விட்டு அவள் அருகே நெருங்கியவன் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அவள் கையில் இருந்த லேப்டாப்பை வாங்கி அருகில் வைத்தவன், க்ளோஸ் பண்ணிடு என்றான். இல்லை, எனக்கு வேலை இருக்கு என்று அவள் இழுக்க, சொன்னதை செய் என்றான் அழுத்தமான குரலில். அவளுக்கு கோபம் வந்தது. பொதுவாக படிக்கும்போது அவள் வீட்டில் யாரும் தொல்லை செய்ய மாட்டார்கள். வைத்தியநாதனுக்கு அது பிடிக்காது. படிப்பு விஷயத்தில் அவர்கள் இஷ்டம் போல் படிக்கலாம். லேப்டாப்பை ஆஃப் பண்ணு என்றவன் குளியலறை சென்று குளித்துவிட்டு வந்து பார்க்க யாழ்நிலா சோஃபாவில் படுத்து இருந்தாள். இரவு விளக்கின் ஒளியில் அவள் அருகே போய் நின்றவன் கண்ணை மூடி தன்னை நிதானப்படுத்தி கொண்டு குனிந்து யாழ்நிலாவை தன் கைகளில் பூமாலை போல் அள்ளிக்கொண்டு மெத்தையில் கொண்டு போய் மெதுவாக படுக்க வைத்தவன் அவள் அருகே சரிந்தான். யாழ்நிலா இதயம் படபடவென அடித்து கொண்டது. திருமணமானால் அடுத்து என்ன என்று தெரியாத பெண் இல்லை அவள். ஆனால் இதுவரை அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் உணர்வும் இதுவரை வந்தது இல்லை. அப்படி இருந்தவளுக்கு திருமணம் என்பதே திடீரென நடந்தது. மனதாலும் உடலாலும் அவள் அதற்கு தயாராகலை. ஆனால் இவன் ஏன் அதற்குள் இப்படி நடந்து கொள்கிறான்? என் படிப்பு முடியும் வரை இதெல்லாம் வேண்டாம் என்று சொல்ல வாய் எடுத்தவள் எடுத்தவளை சுற்றி வளைத்து கைகளை போட்டவன் அவளை பேச விட்டால்தானே. அவனுக்கும் இவள் என்ன சொல்லப் போகிறாள் என்று தெரியுமே. சொல்ல விடக்கூடாது என்றுதான் இந்த அதிரடி தாக்குதல். அவள் அவனை தள்ளிவிட்டு விலக முயன்றால் முடிந்தால் தானே. ஒரு இன்ச்சு கூட அவனை அவளால் அகற்ற முடியலை. அதற்காக அவன் அவளை இறுக்கமாக பிடித்து இருந்தான் என்று சொல்ல முடியாது. அவளை அவன் துன்புறுத்தவில்லை. மென்மையாக, மிக மிக மென்மையாக அவளை தொட்டான். அதற்காக அவளுடன் பின்னி பிணையவில்லை. ஏன், ஒரு முத்தம் கூட இல்லை. ஐந்து நிமிடத்தில் மென்மையாக அவளை ஆண்டு முடித்தவன் சோஃபாவில் போய் படுத்து விட்டான். யாழ் நிலாவால் நடந்த எதையும் நம்ப முடியவில்லை. பூ கூட அறியாமல் தேனை ருசித்து விட்டான். பூவிற்கு வண்டின் ரீங்காரம் கூட கேட்கவில்லை. இப்படி ஒரு உறவா? முன்ன பின்ன செத்திருந்தா தானே சுடுகாடு தெரியும். ஆண் பெண் உறவை பற்றி பெரிதாக எந்த விவரமும் தெரியாத யாழ்நிலாவிற்கு அவ்வளவுதானா என்று ஒரு ஏமாற்றமும் இருந்தது. அதே சமயம் அப்பாடி விட்டது தொல்லை என்றும் நினைத்தாள். ஆனால் கண்ணை மூடி படுத்து இருந்தவனுக்குள் ஆயிரம் தேள் கொட்டிய வலி. முதல் உறவு அவனுடைய இந்த முப்பது வயதிற்கு அவன் முதன் முதலில் தொட்ட பெண் அவள்.
இவள்தான். பெண் என்ற வாடையே இல்லாமல் வாழ்ந்தவன். முன்னேற வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், தம்பி தங்கைகளுக்கு எந்த குறையும் இல்லாமல் வளர்த்து ஆளாக்கி படிக்க வைக்க வேண்டும், இந்த ஊரில் முக்கியமான ஆளாக மற்றவர்கள் மதிப்புடன் மரியாதையுடன் நடந்து கொள்ளும்படி ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று கண் கட்டிய குதிரையாய் அவன் பார்வை தொழிலை நோக்கி மட்டுமே இருந்தது. அதனால் பெண் அவளை சார்ந்த உணர்வுகள் அவனுக்குள் எழாமலே போய்விட்டது. இதோ இப்ப கூட கட்டின மனைவி என்றாலும் இவள் கூட பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் ஒரு உறவு. யாழ்நிலா அப்படியே தூங்கி போனாள். மறுநாள் காலை வழக்கம் போல் எழுந்த ஆலிவரம்பன் வயலுக்கு சென்று விட்டான். காலை ஏழு மணிக்கு எழுந்த யாழ்நிலா சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு பாத்ரூம் போய் குளித்து ஃப்ரெஷ்ஷாகி வந்தாள். காஃபி குடிக்க வேண்டும் போல் இருந்தது. மெல்ல வெளியே வந்து அவள் எட்டி பார்க்க யாரையும் ஹாலில் காணோம். பொற்கொடிதான் கையில் எதையோ எடுத்துக்கொண்டு இரண்டாவது மாடிக்கு சென்றாள். அது காஃபி தான் என்று தெரிந்தது. மெல்ல இவள் கீழே இறங்கி வந்து சமையலறை எங்கே என்று தேட அப்போதுதான் வந்த தாமரை அண்ணன் மனைவியை நன்கு பார்த்தாள். ரொம்ப சின்ன பெண்ணா இருக்கிறாள். அதுவும் அவள் போட்டு இருந்த அந்த உடையில் ஏதோ பள்ளிக்கூட மாணவி போல் தெரிந்தாள். இவ்வளவு சின்ன பெண்ணையா அண்ணன் காதலித்தார்? பொதுவாக முன்னூறு பேருக்கு மேல் வேலை பார்க்கும் பெண்கள் பெண்களில் அவனுக்கு யாரையும் தெரியாது. பத்து தடவை பார்த்தால் கூட இது அந்த பெண் தானா என்ற சந்தேகம்தான் வரும். அப்படிப்பட்ட அண்ணன் காதலித்தது கூட தவறில்லை. இந்த சூழ்நிலையில் திருமணம் பண்ணினதுதான்.